தமிழ்நாட்டிலேயே இதுநாள் வரைக்கும் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர்னு உங்களுக்கு தெரியுமா? எந்தெந்த மாவட்டங்களில் இன்னமும் வந்து கள்ளச்சாராயம் கொடிகட்டி பறக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்டு இறந்து போனவங்களோட தினசரி வருமானம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே சாக்காயிருவீங்க. இப்படி கள்ளச்சாராயத்துக்கு அடிமையாகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்த காரணங்கள் என்னென்ன? இயக்குனர் ப. ரஞ்சித்துக்கும் இந்த Kallakurichi சம்பவத்துக்கும் ஒரு மிக முக்கியமான தொடர்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அது என்னங்கிறத பார்த்துருவோம். ஒரு பாக்கெட் கள்ளச்சாராயம் எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாங்க உங்களுக்கு தெரியுமா? இப்படி கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சும் கூட மக்கள் இன்னமும் கள்ளச்சாராயத்துக்கு அடிமையாகி குடிச்சிட்டு இருக்காங்கன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். இப்படி கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு அதிகமாக ஏற்படுவதை தடுக்கிறதுக்கு நம்ம கவர்மெண்ட் என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக அழிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறமா இந்த வீடியோவை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணீங்கன்னா நிறைய பேரோட வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. உங்களுக்கு Kallakurichi சம்பவத்தை பற்றி தெரியாத பல தகவல்கள் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். மேக்ஸிமம் இந்த வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க இப்போவே லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வேடிக்கையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, Kallakurichi யில் மாவட்ட நீதிமன்ற வளாகம் தான் மிகப்பெரிய கட்டடம். அந்த கட்டடத்துக்கு சுற்றியே வந்து கள்ளச்சாராய விற்பனை வந்து ரொம்ப அமோகமாக நடந்துட்டு இருந்திருக்குது. தமிழ்நாட்டிலே வந்து கள்ளச்சாராயத்தால் உயிரிழப்பு ஏற்பட்ட மாவட்டங்களில் ஒசூருக்கு அடுத்தபடியாக வந்து Kallakurichi தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் பண்ருட்டி இருக்குதுங்க. அதுக்கப்புறமா விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் இந்த பகுதிகளில் வந்து கள்ளச்சாராயம் விற்பனை வந்து அமோகமான போயிட்டு இருக்குது. 2002வது வருஷம் வந்து பண்ருட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 53 பேர் இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கர்நாடக தமிழக எல்லை பகுதியான ஒசூருக்கு சுற்றி இருக்கிற பகுதியில் ஒரு 168 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. இதில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் மட்டும் 63 பேர் வந்து இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இறப்புகள் வந்து சொல்லும்படியாக இல்லை, ஓரளவுக்கு குறைஞ்சிட்டு வந்திருக்குன்னு தான் சொல்ல முடியும். இப்படி இறப்புகள் வந்து குறைஞ்சிட்டே வந்திருந்தாலும் கடந்த 2023வது வருஷம் வந்து விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் வந்து ஒரு 25 பேர் வந்து இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து இந்த Kallakurichi யில் நடந்த சம்பவம் தான் நாட்டையே உலுக்கி இருக்குது. கிட்டத்தட்ட 4 நாட்களில் 54 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு சம்பவமாக வந்து நாடு முழுவதும் ஸ்ப்ரெட் ஆகி இன்றைக்கி சோசியல் மீடியா ஃபுல்லாக இந்த Kallakurichi சம்பவத்தை தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி இறந்து போன 54 பேர்களில் மேக்சிமம் தினசரி கூலி தொழிலாளர்களாக தான் இருந்திருக்காங்க. Kallakurichi தான் வந்து வியாபார மையமாக வந்து செயல்பட்டு இருக்குங்க. இங்கே வந்து 20க்கும் மேற்பட்ட அரிசி ஆலைகள் இருக்குது. அதனால் வந்து மூட்டை சுமக்கிற கூலி தொழிலாளர்கள் வந்து இங்கே ரொம்ப அதிகம். அதோடு அவங்க வந்து இந்த நெல், மரவள்ளி, காய்கறிகள் இந்த மாதிரியான மூட்டைகளை சுமந்து வந்து லாரிகளை ஏற்றுறதா வாடிக்கை. இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து இவங்களுக்கு வந்து அலுப்பு தெரியாமல் இருக்கிறக்கும் டாஸ்மார்க் போனால் வந்து 200 ரூபா 120 ரூபாய்க்கு மேலே வந்து செலவாகுது. அதனால் வந்து ரொம்ப குறைந்த விலையில், அதாவது 250 மில்லி வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த மூட்டையை தூக்கும் தொழிலாளர்கள்லாம் வந்து அலுப்பு தெரியாமல் இருக்கிறக்கும், உடல் வலியை போக்குறக்கும், கொஞ்சம் சலிப்பு தெரியாமல் வேலை செய்யலாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் வந்து இந்த 60 ரூபாய்க்கு விற்கிற கள்ளச்சாராயத்தை குடித்து இன்றைக்கி எல்லாருமே பலியாயிருக்காங்க. Kallakurichi மாவட்டத்தில் இருக்கிற முக்கியமான மலை கல்வராயன் மலை. இங்கே வந்து 15 பஞ்சாயத்துக்கு கீழே 171 மலை கிராமங்களில் 75,000க்கு மேலே வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து போதுமான வசதிகள் வந்து இந்த கிராமங்களில் கிடையாது. இந்த சாலைகளை இணைக்கிறதே வந்து மண் ரோடு தான். இப்படி இருக்கிற ஒரு பேக்ரவுண்டில் தான் வந்து அந்த மக்கள் எல்லாருமே வசித்து வந்துட்டுருக்காங்க. அங்கே வந்து நிறைய தொழில் வாய்ப்புகள்லாம் வந்து ரொம்ப கம்மின்னு சொல்கிறாங்க. இவங்களோட பெரும்பான்மையான தொழிலே வந்து விவசாயம் தான். விவசாயத்தால் போதிய வருமானம் வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுற்றி இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் ரொம்ப கம்மி, வேலைக்கும் யாரும் போகிறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு போதுமான வேலை இல்லாதனால இவங்களும் சேர்ந்து இந்த கள்ளச்சாராய பிஸ்னஸில் வந்து ஈடுபடுறதா வந்து நியூஸ்ல எல்லாம் படித்தோம். இந்த கிராமத்து மக்களோட வறுமையை வந்து இந்த கள்ளச்சாராய கும்பல் வந்து சரியாக பயன்படுத்திக்கிறாங்க. இப்படி வந்து மலை கிராமங்களில் வந்து இவங்க வந்து சாராயம் தயாரிக்கிறதுக்கு ஏதுவான நீரோடை வந்து அதிகமாக இருக்கிறனால அந்த பகுதியை வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. நகரங்கள்லேருந்து சிட்டியிலேருந்து இந்த சாராயம் காய்ச்சலுக்கு உண்டான மூலப்பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அங்கே மலைப்பகுதியில் காய்ச்சி அதை வந்து ஒரு பேரலில் வந்து ஊற வைக்கிறாங்க. ஊற வச்சதுக்கப்புறமா தன்னோட சுற்றுப்பகுதியில் இருக்கிற ஏரியாக்களான சேத்தூர், ஆரம்பூண்டி, மேல்பாச்சேரி, கிணத்தூர், கொடாறு இந்த மாதிரி அடர்ந்த வனப்பகுதியில் வந்து கள்ளச்சாராயத்தை காய்ச்சி அதை வந்து நம்ம டவுன் சைடு வந்து அப்படியே இறக்கிடுறாங்க பேரல் வழியாக. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கல்வராயன் மலைப்பகுதியில் இருக்கிற அடிவார பகுதிகளான சின்ன சேலா, கல்லாநத்தம், சங்கராபுரம், மூலக்காடு, லக்கிநாயக்கம்பட்டி, Kallakurichi, சங்கராபுரம் வழியாக வந்து சாராயம் கடத்தப்பட்டு அங்கிருந்து விழுப்புரம் உள்ளிட்ட பகுதியில் வந்து இந்த கள்ளச்சாராயத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க. இதில் வந்து மொத்த வியாபாரிகள் வந்து சில்லறை வியாபாரிகளுக்கு 100 லிட்டர் கள்ளச்சாராயத்தை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குதுங்க இதெல்லாம் கேட்குறக்கு. இப்படி வந்து 100 லிட்டராக வந்து சில்லறை விற்பனை செய்கிறது மட்டும் இல்லாமல் பொது ஏலத்துக்கும் விடுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நியூஸில் படித்தேன். ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. எப்படி வந்து கள்ளச்சாராயத்தை பொது வெளியில் வந்து விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு ஷாக்கிங்கான விஷயமா தான் இருக்குது. இந்த மொத்த வியாபாரிகிட்ட வந்து கொள்முதல் பண்ணுற இந்த சில்லறை வியாபாரிகள் பண்ணுற ஒரு சில்லறத்தனமான விஷயந்தான் வந்து இந்த அளவுக்கு வந்து இந்த Kallakurichi வந்து உலுக்கி இருக்குது. இந்த சில்லறை வியாபாரிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தங்களோட ப்ராடக்ட் வந்து நிறைய பேருக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகணும், நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து தொடர்ந்து வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கள்ளச்சாராயத்தோட வீரியத்தை வந்து அதிகப்படுத்தணும், டேஸ்ட்டை வந்து கூட்டணும், அதே மாதிரி ஒரு டைம் குடித்தாங்கன்னா திரும்ப திரும்ப நம்மகிட்ட வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கள்ளச்சாராயத்துக்குள்ளே வந்து தொழிற்சாலையில் பயன்படுத்துகிற மெத்தனாலை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான அளவில் வந்து கலந்து வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இப்படி வந்து மெத்தனாலை அதிகமாக கலக்கிறனால தான் கள்ளச்சாராயம் இன்றைக்கி விஷச்சாராயமாக மாறி இருக்குது. இப்படி வந்து கொஞ்சம் கூட ஒரு சமுதாய அக்கறை இல்லாமல் காசு பணத்தை மட்டுமே வந்து ரொம்ப எதிர்பார்த்து இந்த மாதிரி ஒரு சில்லறத்தனமான வேலையை வந்து அந்த வியாபாரிகள் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. ஓகே, இந்த கள்ளச்சாராய விற்பனையை வந்து எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். இங்கே வந்து மேஜராக ஒரு இஷ்யூ என்ன போயிட்டுருக்குன்னா, வேலை வாய்ப்பின்மை தான் பெரிய விஷயமா வந்து பேசப்படுது. வேலை வாய்ப்பு இல்லாதனால தான் மக்கள் வந்து கவனம் சிதறி திசை மாறி போகிறாங்க, கள்ளச்சாராயத்துக்கு அடிமையாகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் தான் வந்து நம்ம வைடாக வந்து படித்தோம். அதனால் கவர்மெண்ட் வந்து அந்த Kallakurichi சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் வந்து தொழில் வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும், தொழிற்சாலைகள் வந்து அமைச்சு கொடுக்கணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கிற ஃபேக்ட்ரியை வந்து அங்கே அமைச்சு கொடுக்கலாம், பால் பண்ணை வந்து அமைச்சு கொடுக்கலாம். பெண்களுக்கு வந்து மகளிர் சுய உதவிக்குழு மூலமாக வந்து அவங்களுக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து பிஸ்னஸ் செய்யறதுக்கு வந்து ஊக்குவிக்கலாம். இந்த மாதிரி முன்னேற்ற முன்னெடுப்புகளை வந்து தமிழக அரசு செஞ்சாங்கன்னா வந்து இந்த Kallakurichi யில் சுற்றி இருக்கிற மாவட்டங்கள் வந்து ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வந்து மேலே வருவாங்க. அப்படி மேலே வரும்போது இந்த மாதிரியான ஒரு தவறான பாதையில் வந்து மக்கள் வந்து போகாமல் அவங்களோட பிஸ்னஸில் மைண்ட் செலுத்தி அவங்களோட பிஸ்னஸில் வந்து தங்களோட ஃபோக்கஸை வந்து செலுத்தி அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவாங்க. இந்த கள்ளச்சாராயம் ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆகும், மொத்தமாக வந்து கள்ளச்சாராய விற்பனையை வந்து அழிஞ்சு போகும் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி வந்து பேசு பொருளாக இருக்குது. இப்படி அந்த ஏரியாவில் தொழிற்சாலைகள்லாம் அமைச்சு கொடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25,000 பேருக்கு மேலே வந்து வேலைவாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. இதை வந்து எந்த அளவுக்கு வந்து நம்ம தமிழக கவர்மெண்ட் வந்து செயல்படுத்துது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த Kallakurichi சம்பவத்துக்கும் இயக்குனர் ப ரஞ்சித்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்கன்னா, அது என்னன்னா வந்து இயக்குனர் ப ரஞ்சித் வந்து தன்னோட ப்ரொடக்ஷன் கம்பெனியான நீலம் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது வந்து தன்னோட 8வது படம், 8வது படத்தை வந்து ப ரஞ்சித் வந்து தயாரிக்கிறாரு. இந்த படத்திற்கு டைட்டில் வந்து பாட்டில் ராதா அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வச்சிருக்காரு. டைட்டிலுக்கு ஈக்குவலாக வந்து அந்த போஸ்டரும் இருந்துச்சு. அது என்னென்னா வந்து ஒரு சரக்கு பாட்டிலுக்குள்ளே படத்தோட ஹீரோ குரு சோமசுந்தரம் வந்து உள்ளே வந்து ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி ஒரு பாட்டிலுக்குள்ளே, அந்த பாட்டிலுக்குள்ள ஒரு சிம்மாசனத்தில் குரு சோமசுந்தரம் வந்து உட்காந்துருக்காரு. இந்த மாதிரி ஒரு போஸ்டரை தான் வந்து நீலம் ப்ரொடக்ஷன் கம்பெனிலேருந்து ப ரஞ்சித் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இது சோசியல் மீடியாவில் வைரல் ஆகி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து முழுக்க முழுக்க Kallakurichi சம்பவம் ரிலேட்டடாக வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருப்பார் ரஞ்சித் அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னப்பா Kallakurichi யில் இப்படி ஒரு சம்பவம் போயிட்டு இருக்குது, இவர் பாட்டுக்கு இப்படி டைட்டில் வந்து ரிலீஸ் பண்ணி வேணும்னே வந்து ஒரு புகழ்ச்சிக்காகவும் தன்னோட அடுத்த படத்தோட ப்ரொமோஷனுக்காகவும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நீலம் ப்ரொடக்ஷன்லேருந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா அது வந்து எல்லார் பார்வைக்கும் முன்னாடி தான் இருக்கும். தமிழ் சினிமா என்ன, ஒட்டுமொத்த இந்திய சினிமாவே வந்து நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பார்ப்பாங்க அடுத்த படம் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த படம் முழுக்க வந்து ஒரு சோசியல் இஷ்யூவை பேஸ் பண்ணி தான் வந்து ரஞ்சித் வந்து எடுத்திருப்பார் அப்படிங்கிறத உண்மை. தொடர்ந்து 7 படங்களுமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்குது. வசூல் ரீதியாகவும் சரி, அதே மாதிரி விமர்சனங்கள் ரீதியாகவும் சரி, 7 படங்களுமே வந்து நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்குது. இந்த 8வது படமும் Kallakurichi சம்பவமாக இருக்குமோ அப்படின்னு தான் வந்து ரசிகர்கள் உட்பட எல்லாருமே வந்து சோசியல் மீடியாவில் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
இந்த படமும் ஒரு சோசியல் இஷ்யூவை மையமாக வச்சு தான் எடுத்திருப்பார் பாரஞ்சித். அதுவும் Kallakurichi சம்பவமாக தான் இருக்கும்னு அடித்து சொல்கிறாங்க நம்ம சினிமா விமர்சகர்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் டெஃபினட்டாக வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க நிறைய பேருக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மூலமாக நிறைய பேரோட வாழ்க்கையில் வந்து ஒரு முன்னெடுப்பாக வந்து இந்த வீடியோ போய் சேரும். அவங்க மக்கள் மனநிலை மாறும், கவர்மெண்ட்டோட மனநிலை மாறும் அப்படிங்கிறத வந்து எந்த மாற்றமும் இருக்காது. ஸோ டெஃபினட்டாக நிறைய பேருக்கு மேக்ஸிமம் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.